அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆதாரத்தை காட்டிய OPS நயினாரை பதிலளிக்க விடாமல் அங்கிருந்து கூட்டிச் சென்ற அண்ணாமலை. கடந்த 3 நாட்களாக OPS தரப்பிற்கும் பாரதிய ஜனதா தரப்பிற்கும் மிகப்பெரிய வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. OPS பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க முடியாததன் விரக்தியில்தான் தான் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன் என தெளிவாக அறிவித்திருக்கிறார். இதனால் அவரது தலைமையில் அவர்களது அணியின் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது நாம் எவ்வளவோ பொறுத்து விட்டோம், இனிமேலும் பொறுமை காக்க வேண்டாம், மரியாதை இல்லாத இடத்தில் நாம் இருக்க தேவையில்லை, எனவே நாம் NDA கூட்டணியிலிருந்து முதற்கட்டமாக வெளியேறுவோம் என ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என அறிவித்திருந்தார்கள். இது பற்றி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் கேட்டபோது அவரோ பிரதமர் மோடியை சந்திக்க வேண்டும் என OPS என்னிடம் கூறியிருந்தால் நானே அதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பேன், அவர் எதற்காக NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார் என்பது எனக்கு தெரியவில்லை என பதிலளித்திருந்தார். இதனால் கோபமடைந்த OPS அவர்களோ பிரதமர் மோடி தமிழகம் வருவதாக அறிந்தவுடன் முதன் முதலில் தொடர்பு கொண்டது நயினார் நாகேந்திரனைத்தான். பின்பு அண்ணாமலையும் தொடர்பு கொண்டேன். அண்ணாமலை தன்னால் இயலாது என கூறிவிட்டதால் தான் மீண்டும் நயினார் நாகேந்திரனிடம் இது பற்றி கேட்டேன். மேலும் இதற்காக நான் கடிதம் கூட அனுப்பியிருந்தேன். நயினார் நாகேந்திரன் எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை. 24ஆம் தேதி நயினார் நாகேந்திரனுக்கு 6 முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். காலையில் 2 முறை, மதியம் 2 முறை, மாலை 2 முறை என. அப்பொழுதும் அவர் எனது தொடர்பை ஏற்கவில்லை. அதன் பின்பு செல்போனில் குறுஞ்செய்தியையும் அனுப்பியிருந்தேன். அதற்கும் பதிலளிக்கவில்லை. ஆனால் நான் நயினார் நாகேந்திரனிடம் இது பற்றி பேசவே இல்லை என்று கூறுவதை ஏற்க முடியாது, அவர் அப்பட்டமாக பொய் பேசுகிறார் என குறிப்பிட்டிருந்தார். இது பற்றி விளக்கம் அளித்த நயினார் நாகேந்திரன் அவர்களோ OPS பேசுவது முற்றிலும் பொய், அவரிடம் என்ன ஆதாரம் உள்ளது, அதுபோன்று எதுவும் இல்லை, அவர் எனக்கு தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொள்ளவே இல்லை என கேட்டிருந்தார். இதற்கு OPS தரப்பு இன்று ஆதாரத்தை அளித்துள்ளது. OPS தனது செல்போனில் நயினார் நாகேந்திரனுக்கு அனுப்பியிருந்த குறுஞ்செய்தி மற்றும் 6 முறை தொடர்பு கொண்டதற்கான ஆதாரங்களை அளித்திருந்தார். இது பற்றி இன்று கோயம்புத்தூருக்கு வந்திருந்த நயினார் நாகேந்திரனிடம் வினவப்பட்டது. தீரன் சின்னமலை அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஈரோடு சென்னிமலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்திற்கு நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை போன்றோர்கள் வந்திருந்தார்கள். இந்த கூட்டம் முடிந்தவுடன் செய்தியாளர்கள் OPSஐ நீங்கள் ஆதாரம் காட்ட கூறியிருந்தீர்கள், OPSும் தனது ஆதாரத்தை காட்டிவிட்டார், நீங்கள் அதற்கு என்ன பதில் கூறுகிறீர்கள் என கேட்டிருந்தார். அதற்கு நயினார் நாகேந்திரன் பேச தயாரான போது அண்ணாமலை அவர்களோ பேச வேண்டாம், அவருக்கு நேரம் இல்லை, அவர் உடனடியாக வேறொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கையை பிடித்து இழுத்துச் சென்றார். அப்படியிருந்தும் செய்தியாளர்கள் விடாமல் இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதிலளித்து விட்டு செல்லுங்கள், OPS தனது ஆதாரத்தை காட்டிவிட்டார், நீங்கள் தான் பொய்யுரைப்பதாக கூறுகிறார் என்று கேட்டதற்கு OPS செல்போனில் காட்டுவதையெல்லாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது, வேறு ஆதாரத்தை அவர் கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அண்ணாமலை அவரை அதற்கு மேல் பேசவிடாமல் அங்கிருந்து அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இது பற்றி ttv Dinakaran அவர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஓபிஎஸ்ஸிற்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது, ஓபிஎஸ்ஐ இந்த நிலைமைக்கு அவர்கள் ஆளாக்கி இருக்கவும் கூடாது. OPS NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதை நான் தனிப்பட்ட முறையில் ஒப்புக்கொள்ளவில்லை. இது மிகப்பெரிய வருத்தமாகவே இருந்து வருகிறது. ஓபிஎஸ்ஐ சமாதானம் செய்து மீண்டும் NDA கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். கடந்த 8 ஆண்டுகளாக நாங்கள் இருவரும் NDA கூட்டணியில் இருந்து பயணித்தவர்கள். பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து விதமான முடிவுகளையும் ஏற்று நடந்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஓபிஎஸ்ஐ இதுபோன்று NDA கூட்டணியிலிருந்து வெளியேறும் அளவிற்கு ஆளாக்கி இருக்கக்கூடாது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அண்ணாமலை கூட ஓபிஎஸ்க்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டு வருகிறார். அதே சமயத்தில் அவர் தற்பொழுது மாநில தலைவர் இல்லை, அவரால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறப்படுகிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் எதற்காக ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக செயல்படுகிறார் என்றால், அவர் SP Velumani மற்றும் எடப்பாடிக்கு நெருக்கமாக இருக்கிறார். NDA கூட்டணியை சுமூகமாக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் எடப்பாடியின் முழுமையான ஆதரவு தேவை. எடப்பாடி ஓபிஎஸ்ஐ எதிர்க்கிறார். எனவே ஓபிஎஸ்ஐ பிரதமரை சந்திக்க வைத்துவிட்டால் அது பிற்காலத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதனால்தான் நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ்ஸிற்கு எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. அதே சமயத்தில் ஓபிஎஸ்க்கு எதிராக அவர் பொய்யுரைத்து வருவதாகவும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். நன்றி.